Hello friends, Kerala lottery 17/9/2025 vaanavile new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 17ஆம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 753 அடிச்சிருக்காங்க. இத்தனைக்கு நம்ம வந்து சி போர்டில் 7 கொடுத்துருக்கோம். அந்த 7 பார்த்தீங்கன்னா அவங்க அப்படியே ஏ போர்டில் அடிச்சிட்டாங்க. பி போர்டை பொறுத்தவரை நம்மளுக்கு 5 ஒரு சூப்பரான ஒரு வெற்றி. ஓகே நண்பா, 3D பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம 053 கொடுத்துருந்தோம். ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 753. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த 14ஆம் தேதியிலேருந்தே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ஒரு நம்பர்னால தான் வந்து ஆட்டமே வந்து மாறி போகுது. நம்மளும் பார்த்தீங்கன்னா முழு வெற்றி கண்டிப்பாக கொடுத்தே ஆகணுங்கிற காரணத்தினால நம்மளும் வந்து ரொம்பவுமே வந்து போராடி கெஸ்டிங் எடுத்துகிட்டு தான் இருக்கோம். இருந்தாலுமே நீங்களே பாருங்கள் நண்பா. நேற்று பார்த்தீங்கன்னா 727 அடித்தாங்க. நம்ம என்ன கொடுத்துருந்தோம்னு பாருங்கள். 327, 427, 927 கொடுத்துருந்தோம். 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 688 அடித்தாங்க. நம்ம கொடுத்த கெஸ்ஸிங்க பார்த்தீங்கன்னா 689 கொடுத்துருந்தோம், 638 கொடுத்துருந்தோம். இதில் ஒரு நம்பர் மிஸ்ஸிங்கு, இல்லாட்டி இது ஒரு நல்ல வெற்றி ஆகிருக்கும். 14ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 709 அடித்தாங்க. நம்ம வந்து 209 கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு ஒரு நம்பர்னால பார்த்தீங்கன்னா ஆட்டமே வந்து மாறி போகுது நண்பா. ஒன்றும் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் இந்த வாரமே வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு முழு வின்னிங்காக நம்ம வந்து கொடுக்க போகிறது வந்து கன்ஃபார்ம் தான். ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ஒரு போர்டுனால நமக்கு வந்து ஆட்டமே மாறி போச்சு. இந்த இடத்துல ஒரு 7 வந்துருந்துச்சுனாக்கா இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் கிடச்சிருக்கும். ஓகே, ஒன்றும் கவலைப்படாதீங்க. இன்றைக்கி ஆல் போர்டு பொறுத்தவரை நமக்கு 5 ஒரு சூப்பரான ஒரு வெற்றி. ஓகே நண்பா, நம்ம நாளத்தோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம். Kerala lottery 18/9/2025 vaanavile new guessing. புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏ போர்டை பொறுத்தவரை 5 எடுத்திருக்கோம், 6 எடுத்திருக்கோம், 7 எடுத்திருக்கோம். பி போர்டை பொறுத்தவரை 9, 8, 0 எடுத்திருக்கோம். சி போர்டை பொறுத்தவரை 1, 4, 2 எடுத்திருக்கோம். நண்பா, KLDL book பண்ணுற நண்பர்கள் 73 58 82 97 12 இவங்க வாட்ஸ்அப்பில் போய் ஹேண்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் சேட் அனுப்பிச்சுடுவாங்க. அந்த சேட்டில் ரேட் இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து கேமை புக் பண்ணிக்கலாம் எவ்வளோக்கு வேணாலும். ரொம்ப நேர்மையான பர்சன் தான். நீங்கள் வந்து அதனால் நீங்கள் எதுவும் யோசனையே பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் கேமை ப்ளே பண்ணலாம். எவ்வளோ பெரிய அமௌண்ட் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து வின்னிங் அடித்த அடுத்த ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை மாற்றி விட்ருவாங்க. அதனால் நீங்கள் வந்து போடலாமா இல்லை ஏமாற்றிடுவாங்களோ அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவுமே பயப்பட வேண்டாம். ரொம்ப நேர்மையானவங்க. நீங்கள் வந்து தைரியமாக நீங்கள் வந்து கேமை ப்ளே பண்ணலாம். ஏபி பொறுத்தவரை 74, 78, 70. பிசி பொறுத்தவரை 91, 95, 92. எக்ஸ்ட்ரா ஒரு 93 எடுத்திருக்கோம். நாளைக்கு எதுக்கும் அளவாக நீங்கள் ப்ளே பண்ணி பாருங்கள். ஏசி பொறுத்தவரை 67, 73, 51. ஆல்போர்டு 2D கொடுத்துருக்கோம். 51, 63, 79, 12, 27.
நண்பா. நாளைக்கு பார்த்தீங்கன்னா 3D பொறுத்தவரை இது கொஞ்சம் பாக்ஸ்க்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அளவாக ப்ளே பண்ணுங்கள், அதிகமாக ப்ளே பண்ணிட வேண்டாம், காசு வேஸ்ட் பண்ணிட வேண்டாம், அளவாக ப்ளே பண்ணுங்கள். 748 கொடுத்துருக்கோம். இதுக்கு வரக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 785, 581, 743, 592, 790, 540. ஆல் போர்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 7 3 1 0 இல்லாமல் நாளைக்கு கன்ஃபார்ம் சொல்கிற ஆட்டமே இருக்காது நண்பா. நாளைக்கு வந்து 7 0 வரக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா அதிக அதிகமாக இருக்கிற காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா நம்ம திரும்ப இன்றைக்கி நம்ம வந்து 7 கொடுத்துருந்தோம். ஓகே, நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. நம்ம நாளைத்தோட ரிசல்ட்டை பார்ப்போம் நண்பா.